ஓம் சக்தி. குரு வாழ்க, BangaruAmma வாழ்க. இன்று நாம் உலர்பழங்கள் காப்பின் முக்கியத்துவம் பற்றியும் நாம் அதில் பங்கு கொள்வதால் நமக்கு ஏற்படும் பலன்களை பற்றியும் சக்தியிடம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. இன்னைக்கு நம்ம நிறைவான ஒரு காப்பு பார்க்கலாமா? உலர் பழங்கள் காப்பு. என்ன? உலர் பழ ஆமா ஆமா, உலர் பழங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் தானேமா சொல்லுவாங்க.
பார்க்கலாம் சக்தி.
Dry fruit Nuts கூட, ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கீங்க சக்தி மகதி.
Dry fruits and nuts.
அப்பா, நான் தான் சக்தி மகதிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. இப்ப உலர் பழங்கள் காப்பு, அம்மாக்கு எத்தனையோ விதமான காப்புகள்லாம் பார்த்துட்டோம் நம்ம. மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு, விபூதி காப்பு, நவதானிய காப்பு, சிறுதானிய காப்பு அப்படின்னு பல காப்புகள் பார்த்தோம். கற்கண்டு காப்பு பார்த்தோம். இது உலர் பழங்கள் காப்பு. இந்த உலர் பழங்கள்ன்ற ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து பல நாடுகள்ல விளையக்கூடியது. நம்ம இந்திய திருநாடுல மட்டும் இல்லாம எத்தனையோ நாடுகள்ல விளையக்கூடிய இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றுத்துக்குமே எப்படி அதை அந்த உலர் பழங்கள் வந்து, அதாவது சாதாரணமா நம்ம பறிச்சு மற்ற பழங்கள்லாம் சாப்பிடுற மாதிரி இல்லாம அதை பதப்படுத்தி ரொம்ப நாள் பாதுகாப்பா வச்சிருந்து சாப்பிடலாம். பல வருஷங்கள் கூட அது நல்லா இருக்கும். அந்த பல வருடங்கள் ஆனா கூட என்ன ஆகும், அதுல இருக்கக்கூடிய சத்துகள் குறையாம அது நல்லா இருக்கக்கூடியது. உடம்புக்கு தினமுமே அதை சேர்த்துக்கும் போது, ஒரு அளவா சீரா சேர்த்துக்கும் போது உடல் ஆரோக்கியத்தை நல்லா வலுப்படுத்தும். அப்ப அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் உலர்பழங்களை வந்து நம்ம சேர்த்துக்கணும், உணவுகள்ல சேர்த்துக்கணும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த உலர்பழங்களை நம்ம சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதான் அம்மா அறிவுறுத்துறதுக்காக இந்த உலர்பழங்கள் காப்பு கொடுத்திருப்பாங்க. தினமும் பழங்கள் வந்து இயற்கையா கிடைக்கக்கூடிய பழங்கள் அதெல்லாம் வந்து நம்ம வழிபாடுல அம்மாவுக்கு சேர்த்துக்குவோம். அதாவது பாத்தீங்கன்னா அம்மாவுடைய பிரசாதங்கள்ல வாழைப்பழம் எப்பவுமே இருக்கும். அதே போல அம்மாவுடைய விக்கிரகம், அந்த விக்கிரகம் பெண் தெய்வமா இருக்கக்கூடிய விக்கிரகத்துல அம்மாவுடைய இடது கை எப்படி இருக்கும் அப்படின்னா சின்முத்திரை காமிச்ச மாதிரி இருக்கும். அந்த சின்முத்திரைக்கு மேல எப்பவுமே ஒரு எலுமிச்சம்பழம் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு மடிக்கனி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவுடைய விக்கிரகத்துல இடது கை மேல எப்போதும் அம்மாவுடைய இடது கையை பாத்தீங்கன்னா சின்முத்திரை தாங்கி இருக்கும். இந்த சின்முத்திரையில இந்த 3 விரல்களுக்கு மேல எப்பவுமே ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கும். இதுதான் இயல்பா இருக்கக்கூடிய அலங்காரம். அம்மாவுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி நம்ம பார்ப்போம். நம்ம மன்றங்கள்ல எல்லாம் கூட செய்வாங்கல்ல, அம்மாவுடைய மன்றங்கள் திருவுருவ படங்களுக்கு, குரு அம்மா திருவுருவ படத்துக்கும் கருவறை அம்மன் திருவுருவ படத்துக்கும் கூட எலுமிச்சம்பழம் மாலையெல்லாம் சாத்துவாங்க. அதே போல நம்ம மேல்மருவத்தூர் சித்தர் பீடம்ல தினசரி காலை அபிஷேகம் போது அம்மாவிற்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்கும். நிறைய பழங்களை அப்பதான் கட் பண்ணி அப்பதான் திருத்தி நறுக்கி அழகா அது கூட தேனெல்லாம் கலந்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சுயம்புக்கு பஞ்சாமிர்தத்தால பழங்கள் பல பல விதமான பழங்களால அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்படி பார்த்தோம்னா பழங்களுக்கு எப்பவுமே முக்கியத்துவம் உண்டு. இந்த பழங்களுக்கு ஏன் அப்படின்னா உடம்புல தினமும் கொஞ்சம் கொஞ்சம் பழம் சேர்க்கும் போதுதான் உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இயற்கையான பொருள்களை நம்ம நிறைய சாப்பிடணும். அதை உணர்த்துறதுக்காக தான் இந்த உலர் பழங்கள் காப்பு அம்மா கொடுக்குறாங்க. இந்த காப்பு பிரசாதத்துல நம்ம கலந்துட்டு அம்மாவுடைய இந்த திரையில உங்களுக்கு நல்லா தெரியுது இல்லையா, அம்மாவுக்கு மகிஷாசுர மர்தினி அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அம்மாவுடைய நம்ம நவராத்திரியில அதாவது நிறைவான நாள் வந்து மகிஷாசுர மர்தினி அலங்காரம். அம்மா எப்படி சிங்கத்து மேல உட்கார்ந்து அம்மா வந்து தீமையை அழிக்கிற மாதிரி ஒரு அரக்கனை வந்து கொல்ற மாதிரி இது ஒரு அமைப்பு இருக்கு பாத்தீங்களா. அன்னைய மகிடாசுர மர்தினி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா சக்தி.
நமக்கு இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள், தீய சொற்கள், தீய பழக்க வழக்கங்கள் எல்லாத்தையும் நம்ம தவிர்த்தா அம்மாவுடைய அருளாசியை நம்ம பெறலாம் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மகிடாசுர மர்தினி அலங்காரம். அதுலயும் சுயம்பு அன்னைக்கு என்ன செஞ்சிருந்தாங்க, அந்த மகிடாசுர மர்தினி அலங்காரம் அன்னைக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா அந்த திரையில நல்லா தெரிஞ்சது, அம்மாவுக்கு உகந்த அந்த உலர் பழங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸால அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்ப என்ன இது மூலமா அம்மா சொல்ல வராங்கன்னா, பல விதமான நாடுகள், அதாவது அரபு நாடுகள் எல்லாம் கூட இந்த சில ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அங்கிருந்தெல்லாம் பக்தர்கள் கொண்டு வருவாங்க. அம்மா உங்களுக்கு பிடிச்ச அலங்காரம் செய்யும் போது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் வச்சு நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்மா, உங்களுக்கு இந்த அலங்காரம் எல்லாம் இதை நீங்க ஏத்துக்கணுமா அப்படின்னு அவங்க கொண்டு வருவாங்க. அப்ப எந்த நாடுகள்ல எவ்வளவு கடல் கடந்து ரொம்ப தூரத்துல இருந்தா கூட அம்மாவுக்கு அவங்களும் குழந்தைங்க தானே. இப்ப நல்லா திரையில தெரியுது பாருங்க, சுயம்பு அம்மாவை நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா நல்லா தெரியும். நம்ம திரையில பார்த்தோம் அப்படின்னா குரு அம்மாவுடைய திருவுருவ கொண்ட அந்த போட்டோ இருக்கு. அந்த திருவுருவ படத்தை நம்ம வணங்கலாம். குரு அம்மாவுடைய அருளாசியை பெறுவோம். ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணமம்மான்னு வேண்டிட்டு கருவறை அம்மன் நம்ம பார்த்தோம்னா அம்மா மகிடாசுர மர்தினி அலங்காரத்துல இருக்காங்க. அதாவது விஜயதசமி அன்னைக்கு வெற்றியை தரக்கூடியது விஜயதசமி. அன்னை ஆதிபராசக்தியை வணங்கி அந்த விஜயதசமின்றது பாத்தீங்கன்னா நன்மைகளுடைய துவக்கம், தீமைகளை அழித்து நன்மைகளை உருவாக்கி அதை படைப்பதுதான் அன்னை ஆதிபராசக்தியின் நோக்கம். தீயவர்களை எல்லாம் அம்மா ஒதுக்காம தீயவர்களுக்கு நல்ல குணங்களை கொடுத்து அவங்கள ஆன்மீகத்துல ஈடுபடுத்துறாங்க. கீழே அந்த உலர் பழங்கள் அந்த சுயம்பு அன்னைக்கு பாருங்க எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா. நேச்சுரலான பொருட்கள், இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு அம்மாவுக்கு செய்யக்கூடிய இந்த அலங்காரம் என்ன சொல்ல வருது, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உலர் பழமும் ஒவ்வொரு நாடுல இருந்து வந்திருக்கும்.
அந்த பல நாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாரும் நம்முடைய சித்தர் பீடத்துக்கு வந்து சேருவாங்க அப்படிங்கிறத உணர்த்துற மாதிரி தான் இந்த உலர் பழங்கள் காப்பு நமக்கு கிடைச்சிருக்கு. அப்போ நம்ம அம்மா கிட்டக்க இருக்கோம், நம்ம இவ்வளவு தூரத்திலேயே இருக்கோம், நம்ம மேல்மருவத்தூர்லயே இருக்கோம், நம்ம சென்னையிலேயே இருக்கோம், நம்ம இங்க இருந்து நம்ம இந்தியாக்குள்ளேயே இருக்கோம், நம்ம தான் அம்மா கிட்டக்கன்னு நம்ம நினைக்க கூடாது. எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் கூட அவங்களால அம்மாவை வந்து அடைய முடியும். அதே போல நல்ல எண்ணத்தோட அம்மான்னு நம்ம பக்தியோட இருக்கும்போது அம்மா நம்ம கிட்டக்க ஓடி வந்து நமக்கு அருளும் ஆசியும் வழங்குவாங்க. அம்மா சொல்லியிருக்காங்க இல்லையா, உண்மையான பக்திக்கும் தூய்மையான தொண்டிற்கும் தான் நான் கட்டுப்படுவேன் மகனே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணத்துக்காகவும் காசுக்காகவும் அம்மா அடிமையாக மாட்டாங்க. அப்படிப்பட்ட அம்மா வந்து எல்லா நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அருள் செய்வதற்காகத்தான் இந்த உலர் பழங்கள் காப்பு. இப்படி ஒவ்வொரு காப்புல கலந்துக்கும் போது ஒவ்வொரு விதமான பலன். எத்தனையோ செல்வங்கள், அதாவது 16 வகையான செல்வங்கள் சொல்லுவாங்க. அத்தனை செல்வங்களும் அம்மாவுடைய பக்தர்களுக்கு உண்டு. எதனால அப்படின்னா அம்மாதான் இருக்கிறதுலயே பெரிய செல்வம். எவ்வளவோ பணம், பதவி, புகழ், படிப்பு எல்லாம் கிடைச்சா கூட குரு அம்மாவுடைய அருள் இல்லைன்னா எத்தனை செல்வம் இருந்தாலும் அது வந்து நமக்கு சிறப்பு கொடுக்காது. எது உயர்வான செல்வம்? குரு அம்மா தான். குரு அம்மாவுக்குள்ள அத்தனை செல்வங்களும் அடக்கம். அம்மாவை வந்து நம்ம அடக்கத்துடன், பயபக்தியோடு, தூய்மையான எண்ணத்தோடு நமக்கு குருவாக வந்த பரம்பொருள். அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் தாய், தந்தை, குரு, தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் முக்கியம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம அம்மா அப்பாவை எப்படி நம்ம மதிக்கிறோமோ அதே போல குருவையும் தெய்வத்தையும் வழிபட வேண்டும். நமக்கு அம்மா ஆதிபராசக்தியே வந்து குருவுடைய முக்கியத்துவம் என்னன்னு நமக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் குருவாகவே வந்து ஆன்மீக குருநாதராகவே வந்து நமக்கு காட்சி தந்து நம்ம கூடவே இருந்து நமக்கு வழிகாட்டி இப்ப நமக்கு ஓங்காரத்தில் இருந்து அந்த திருமேனியில் இருந்து குரு பீடத்துல இருந்து நமக்கு வழிகாட்டிட்டு இருக்காங்க. அம்மாதான் உயர்ந்த செல்வம். நவராத்திரியில் கலந்து கொள்ளும் அத்துணை பேருக்கும், அதாவது நேரடியா சித்தர் பீடத்துக்கு போய் அம்மாவுடைய குரு பீடத்தில் அம்மாவை வழிபட்டு ஜீவ சமாதி அடைந்த அருள், அந்த ஜீவ சமாதி நிலையில இருக்கக்கூடிய அருள் திரு அம்மா அவர்களை வழிபடுவதன் மூலமாகவும், முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி அகண்ட தீப தரிசனம் செய்து அன்னையை வழிபடுவதன் மூலமாகவும், நவராத்திரி காப்பு அபிஷேகம் அலங்காரத்துல கலந்துக்கிறது மூலமாகவும், அதே போல லட்சார்ச்சனை பிரசாதம் பெற்று அதுல பங்கு பெற்று அம்மாவுடைய அருளாசி பெறுவதன் மூலமாக எத்தனையோ வித வாய்ப்புகளை கொடுத்து அம்மா நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஒவ்வொரு காப்பிற்கும் ஒரு ஒரு மகிமை உண்டு. எல்லா மகிமையும் அருள் திரு அம்மா அவர்களுடைய திருவடியிலிருந்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டும் என்று அம்மாவை பிரார்த்தனை செய்து, குரு வாழ்க பங்காரு அம்மா வாழ்க என்று கூறி, குருவே பெரிய செல்வம் என்று கூறி இந்த வாய்ப்பை வழங்கிய ஆன்மீக குருநாதருடைய திருவடி கமலங்களுக்கு கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குருவடி சரணம், திருவடி சரணம். குருவே தெய்வம். ஓம் சக்தி.
உலர்பழங்கள் காப்பு மகிமையை பத்தி ரொம்ப அருமையா சொன்னீங்க சக்தி. இப்படி எல்லாரும் அன்னையின் பூரண அருளை பெற நம்ம பங்காரம்மா வழிவகுத்து கொடுத்த நவராத்திரி காப்பு லட்சார்ச்சனை போன்ற வழிமுறைகள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி அனைவரும் மருவத்தூர் நவராத்திரியில் கலந்து கொண்டு பங்காரு பராசக்தியின் அருளை பெறுவோம். சக்திகளே, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.